ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை மருதமலை கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று முருகப்பெருமானின் தைப்பூச நன்னாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் மற்றும் ரவா கேசரி சுமார் ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. தொண்டு செய்தவர்கள் திருமதி தேவசேனா, திரு நாகராஜன், திருமதி கமலி, திருமதி சாந்தி, திரு ராமச்சந்திரன், திரு சேகர் மற்றும் திரு கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.